வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பொய் சொல்வது மகா பாவமா? ஒரு ஆராய்ச்சி. பொய், களவு, சூது, கொலை, கற்பு நெறி தவறுதல் என்பவை பஞ்சமகா பாவங்கள் என ஆன்றோரால் வரையறுக்கப்பட்டவை. சான்றோர்களால் மக்களிடம் தொடர்ந்து விதைக்கப்படுபவை. ஆனால் கல்லாய் போன மனித மனங்களில் விதை முளைக்கவில்லை என்பது விதையின் குற்றமல்ல. நல்ல விளைநிலங்களில் விழுந்த விதைகள் பெற்ற பயன் பாராட்டுக்குரியது அல்லவா? ஐந்து மகா பாவங்களில் முதன்மையானது பொய். பொய் என்றால் என்ன? இருப்பதை இல்லை என்பதும், இல்லாததை உள்ளது என்பதும், பார்த்ததை பார்க்கவில்லை என்பதும், பார்க்காததை பார்த்தேன் என்று சொல்வதும் பொய்யா? இல்லை, அது மாற்று உரை, உண்மை அல்ல, அவ்வளவுதான். பொய் என்று பொருள் அல்ல. இதை மகர்ஷி அவர்கள் இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பகர்கின்றார். இறைவனை பற்றி பேசுகின்ற போது உருவத்தில் இருப்பதாக பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லலை, மாற்றுரை பகர்கின்றார். இப்போ உதாரணமாக வேலை முடிந்து மாலையில் வீடு திரும்புகின்ற சமயத்தில் சினிமாவுக்கு போய் வந்தார் ஒருவர். ஏன் தாமதம் என்று காரணம் கேட்ட மனைவிடத்திலே நண்பர் வீட்டுக்கு போய் வந்தேன் என்றான். இது பொய் தானே? சரி, என்றாலும் இது மகா பாவமா என்று ஒரு கேள்வி எழுப்புகின்ற போது இல்லை என்பதுதான் பதில். ஏனென்றால் பொய் என்பதனுடைய அடையாளம் என்ன என்றால், உடலிலே நோய், மனதிலே வருத்தம், வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இவை இருந்தால்தான் யாருக்கு நான் தீங்கு செய்தேன் இறைவா, நாட்டில் யார் குடியை நான் கெடுத்தேன் இறைவா என்ற கேள்வியும் சிந்தனையும் வரும். சிந்தனையின் விளைவாக அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதிவழி வந்தது அல்ல, எனது அல்லது என் முன்னோரின் பாவத்தால் வந்தது என்ற விடை கிடைக்கும். இங்கே நண்பர் வீட்டுக்கு போனேன் என்று பொய் சொன்னதால் உடலும் வலிக்கவில்லை, மனமும் வருந்தவில்லை, எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு சிற் ஒரு சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு தவிர்க்கப்பட்டது. எப்படி?
சினிமா தான் போய் வந்தேன் என்று சொன்னால் என்னை ஏன் அழைத்து போகவில்லை என்று மனைவி கோபித்துக் கொள்ளலாம். அப்போ ஒரு சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு தவிர்க்கப்பட்டது தானே, பிறகு எப்படி பொய்யாகும்? எனவே பொய் என்ற சொல்லுக்கு ஒரு ஆழமான கருத்து இருக்க வேண்டும். நாம் நினைக்கின்ற அர்த்தம் தவறு. நாம் நினைப்பதற்கு மாறாக பொய் என்ற சொல்லுக்கு ஏதோ ஒரு ரகசியார்த்தம் இருக்க வேண்டும். பலகாரங்கள் அனைத்தும் சுத்தமான நெய்யினால் தயாரிக்கப்பட்டவை கொட்டை எழுத்துல, அதுக்கு அருகிலே அல்ல என்று சிறிய எழுத்துக்களில். இது போல மகாபாரதத்தில் தர்மன் ஒரு பொய்யை சொன்னான். இறந்தது அஸ்வத்தாமன் என்ற யானை. சத்தியவான் தர்மன் பொய் சொல்ல மாட்டான் என்று நம்பிய துரோணருக்கு சாவுமணி அடித்தான் தர்மன். விளைவு, திட்டத்துமன் வந்தான். மகனையிடம் சோகத்தில் நிராயுதபாணியாக கண்களை மூடி தரையில் அமர்ந்த துரோணரின் தலையை வாளால் வெட்டி எறிந்தான். பொய் சொன்னவன் தர்மன், சூதாடியவன் தர்மன், யுத்தத்தில் கொலை செய்பவன் தர்மன். அர்ஜுனன் தன் வில்லாற்றால் வென்றெடுத்த பாஞ்சாலியை துய்க்கும் நாட்டம் கொண்டவன் இந்த சத்தியவான் தர்மன். பஞ்சமகா பாவங்களில் நான்கு பாவங்களை செய்தவன், மகா பாவங்களில் நான்கு பாவங்களை செய்தவன் சான்றோன் என மக்களால் மதிக்கப்படுகின்ற தர்மன். ஏன் மரியாதை ஏன் என்ற கேள்வி வருகின்ற போது, இந்த பிரபஞ்சத்தில் இறைவனின் சித்தப்படிதான், இயற்கையின் சட்டப்படிதான் எதுவும் நடக்கும், நடக்க வேண்டும். இதற்கு முரண்படாமல் வாழ்வதே சகலருக்கும் பாதுகாப்பானது. அப்படி வாழ்ந்த கதாபாத்திரங்களாக சொல்லப்பட்டவர்கள் பாண்டவர்கள். எனவே இங்கே தர்மன் சொன்னது பொய் அல்ல, மாற்று உரை. அவன் உண்மையை சொல்லவில்லை. ஆணவத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட கண்ணபிரான் என்ற தெய்வத்திற்கு துணை நின்றவன் சொன்ன மாற்று உரை. இந்த பொய்யின் விளைவு உலக நன்மை. தர்மசம் ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று நல்லோரின் நம்பிக்கை நட்சத்திரமாக தெய்வம் நம்மை காக்கும் என்று காட்டுகின்ற இதிகாசம் படைக்கப்பட்டதின் நோக்கத்தில் இதுவும் ஒரு காட்சி.
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் என்று அற்புதமான வரிகளை தந்தார் கண்ணதாசன். சரி, பொய் என்ற சொல்லின் உண்மை பொருள் என்ன? தொடர்ந்து ஆராய்வோம். தவத்தில் ஆழ்ந்து பெற்ற ஞானத்தால் கண்ட உண்மையை ஆன்றோர் விளக்கி எழுதிய நூல்களே நாமும் அந்த உண்மை உணர்வதற்கான வழி. இவ்வழியின் முக்கிய படித்தளம் ஆன்மலயம். இந்த ஆன்மலயத்தை தரும் தவத்தில் மேன்மை அடைய தேவையில்லாத பழக்க வழக்கங்களையும் குணங்களையும் நீக்கி எண்ணம், சொல், செயல்களில் ஒழுக்கத்தை பின்பற்றுவது வாய்மை என்கிறார் வள்ளுவர். மனம் பக்குவம் அடைந்தால் வாய்மையே வாழ்வாக அமையும். இப்போ பொய்மை, உண்மை, வாய்மை இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் உண்மையான உட்பொருளை விளங்கிக் கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவது இல்லை என்கிறது பைபிள். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவதில்லை. மன்னிப்பு இல்லை என்றால் என்ன அர்த்தம்? தண்டனை உண்டு என்பதுதானே பொருள். தண்டிக்கப்பட்ட வலிக்கும் தானே. இப்போ சினிமாவுக்கு போய்விட்டு வந்து பொய் சொல்கிறாயே என்று மனசாட்சி கேட்கும். ஆனால் அது வலி அல்ல. உடலிலே நோய் வர வேண்டும், மனதிலே துக்கம் தோன்ற வேண்டும், வாழ்க்கையில் சிக்கல் வர வேண்டும். அதுதான் வலி, அதுதான் துன்பம், அதுதான் பாவத்தின் சம்பளம். இப்படி இருந்து நம்மை காக்கும் பொருட்டு எவ்விதத்திலும் வலி தராத தர்மத்தின் பாதையாக வாய்மையை, தெய்வ நீதியை வலியுறுத்துகின்றன இதிகாசங்களும் வள்ளுவமும் வேதத்திரியமும். அப்ப வாய்மை என்பதற்கு இலக்கணம் என்ன என்றால், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாது ஒன்றும் தீமையில்லாத சொல்லல். யாது ஒன்றும் தீமை இல்லாத சொல்லல். சொல்லுக்கும் செயலுக்கும் மூலம் எண்ணம். எச்செயலும் மூலமெனும் எண்ணத்தாலாம் என்றார் மகரிஷி. வேதாத்திரியத்தின்படி வாய்மை எனப்படுவது யாதெனின் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் உடலுக்கும் மனதுக்கும் நன்மையே தருகின்ற எண்ணம், சொல், செயல் என்றால் பொய்மையின் பொருள் என்ன?
தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதுக்கோ தீமை தருகின்ற எண்ணம் சொல் செயலே பொய்மை. தர்மன் சொன்னது பொய் அல்ல. அவன் சொன்ன பொய்யால் பாண்டவர் நலம் பெற்றனர். ஆணவத்தின் சின்னமாகிய துரியோதனம் சிக்கி தர்மத்தை மறந்த துரோணருக்கும் கிடைத்தது ஆத்ம விடுதலை. மேற்கொண்டு பாவம் செய்ய வாய்ப்பில்லாத ஆத்ம விடுதலை. துரோணரின் அதர்ம வாசலை மூடுவதற்காக திறக்கப்பட்ட மரண வாசல். அதனால் பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்கிறார் வள்ளுவர். துன்பமில்லாத நன்மை ஏற்படுத்துகின்ற பொய்மை வாய்மைக்கு சமம். இந்த இடத்துல ஒரு நுட்பத்தை கவனிக்க வேண்டும். பொய்மையும் வாய்மை இடத்த என்று சொன்னாரே, ஏன் பொய்மையும் உண்மையிடத்த என்று சொல்லவில்லை? பொய்க்கு எதிர்ச்சொல் உண்மைதானே. அப்படி இருக்கின்ற போது பொய்மைக்கு எதிர்ச்சொல் வாய்மை என்று வள்ளுவன் சொன்னதுக்கு பொருள் என்ன, காரணம் என்ன? உண்மை என்ற சொல்லின் உண்மையான பொருள் என்ன என்று ஆராய்ந்தால் உள் மெய் இரு சொற்கள் இணைந்தது உண்மை. அதாவது அணுவுக்குள்ளும் மையமாய் அமைந்த தெய்வம், உள் அடங்கிய மெய்ப்பொருள், உள் மெய் உண்மை. அணுவுக்குள் அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் இருத்தி நிறுத்தி சிந்தையுள் காட்டியே என்கிறது விநாயகர் அகவல். அது மட்டுமல்ல, இந்த உண்மை சொல் எதை குறிக்கிறது என்பதை தெளிவாகவே சொன்னார் மகாகவி பாரதியார். அது என்ன? உண்மையின் பேர் தெய்வம் என்போம், உண்மையின் பேர் தெய்வம் என்போம், அன்றி ஓதிடும் தெய்வங்கள் பொய்யெனக் கண்டோம், உண்மைகள் வேதங்கள் என்போம், பிறிது உள்ள மறைகள் கதையெனக் கண்டோம். உண்மையின் பேர் தெய்வம் என்கிறார் மகாகவி. எனவே தெய்வத்தன்மையை குறிக்கும் சொல்லான உண்மைக்கு எதிர்ச்சொல் கிடையாது. அதனால் வள்ளுவரும் பொய்மைக்கு எதிர்ச்சொல் உண்மை அல்ல, வாய்மை என்கிறார். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னை சுடும் என்கிறார். அதாவது தாயின் கருப்பையிலே நஞ்சுக்கொடியின் மூலம் வளர்ந்த உடல் என்பதை குறிப்பது நெஞ்சம் என்ற சொல். அதுவேதான் மனசாட்சி, ஆன்மா, கருமையம் எனவும் சொல்லப்படுகிறது. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் காட்சி என்றார் கண்ணதாசன். எண்ணம் சொல் செயலால் வரக்கூடிய அலைகளை தனக்குள் ஈர்த்து சுருக்கி இருப்பாக்கி கொண்டு அதற்கு தகுந்த பலனை தக்க காலத்தில் அளிக்கின்ற தெய்வீக நீதிமன்றம்.
தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க என்றால் மனசாட்சிக்கு தெரியாமல் பொய் சொல்லலாமா? அது சாத்தியமா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா என்றாரே கண்ணதாசன். விழிப்பில் எண்ணங்களாகவும் உறக்கத்தில் கனவுகளாகவும் வெளிப்படுகின்ற தொடர் கதை அல்லவா ஆத்மாவின் பயணம். அந்த கனவை கடந்த நிலையில் உள்ளம் தன் மூலமாகிய தெய்வத்தோடு இணைந்து நிற்கும். இந்த தெய்வீகத்தில் எப்போதும் திளைக்கச் செய்வது உண்மையான ஆலய வழிபாடு. ஆன்ம லயத்திற்கான பயிலரங்கம், பயிற்சி கூடம் தான் வழிபாட்டு ஸ்தலங்கள், கோவில், மசூதி, தேவாலயம் போன்றவை. அதனால் பொய் சொல்லக்கூடாதென்று எதிர்மறையாக தடுப்பதற்கு பதிலாக மனசாட்சிக்கு தெரியாமல் பொய் சொல்லிக் கொள்ளலாம் என்று நாசூக்காக நழுவிவிட்டார் வள்ளுவர். உண்மையில் நமது மனசாட்சிக்கு தெரியாமல் சிறு அசைவும் சாத்தியமில்லை. தேவ நீதியான உண்மைக்கு முரண்பட்ட பொய்க்கு விளைவாக மனசாட்சி அளிக்கின்ற தண்டனையே துன்பங்கள் தானே. தன் நெஞ்சே தன்னை சுடும் என்றார் வள்ளுவர். சித்திரகுப்தன் எங்கோ மேலுலகத்தில் அமர்ந்து கொண்டு எட்நூறு கோடி மக்களின் பாவ புண்ணிய கணக்குகளை விடுபடாமல் துல்லியமாக எழுதிவிட முடியுமா? சாத்தியமில்லை. அவரவரின் கருமையத்தை இருப்பாக கொண்டு அறிவு என்ற எழுத்தாணியால் ஜீவகாந்த களத்தில் பதியப்படுகின்ற கணக்கு தான் சித்திரகுப்தன் கணக்கு. சித் என்றால் உயிர், குப்த் என்றால் ரகசியம். அப்போ இந்த உயிரின் ரகசியத்தை இந்த ஜீவந்த களத்துக்குள்ளேயே கணக்கு எழுதி விடுகின்றான் சித்திரகுப்தன். அப்படி எழுதப்பட்ட கர்மாக்களில் அதனதன் முதிர்வு நேரத்தில் பாவத்திற்கு ஏற்ற துன்பத்தையோ புண்ணியத்திற்கு ஏற்ற நன்மையையோ சிறிதும் பிசகாமல் அளிக்கின்ற சீர்மையே இறைவனின் தெய்வீக நீதிமன்றம். இந்த நீதிமன்றத்தில் வாதி நமது மனம், பிரதிவாதி நம்முடைய மனசாட்சி, நீதிபதி தெய்வமாகிய அறிவு, அறிவாகிய தெய்வம். வக்கீல்களுக்கு இங்கு வாய்ப்பு இல்லை. செயலுக்கு தகுந்த விளைவு என்ற ஒற்றை விதியே இந்த நீதிமன்றத்தின் சட்ட புத்தகம். இங்கு தீர்ப்புகள் திருத்தப்படுவதில்லை. யாருடைய பரிந்துரையும் எந்த பரிகாரமும் இங்கு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதும் இல்லை. இதை புரிந்து கொண்டோம் என்றால் பொய் மகா பாவம். ஆனால் அந்த பொய்க்கு இலக்கணம் என்ன? தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலேயோ பிற்காலத்திலேயோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தரும் அதுதான் பொய், அதுதான் பாவம். அது பஞ்சமகா பாவத்தில் முதல் இடம் வகிக்கிறது. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.